ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான நிகழ்வு நாளைக்கு நடக்க போகுது. கோயம்புத்தூர்ல பாஜகனுடைய தேசிய செயல் தலைவர் திரு நிதின் நபின் அவர்கள் தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஒரு நிகழ்வுல பார்ட்டிசிபேட் பண்ண போறாரு. அது என்னன்னா TAMILNADU DIALOUGUES 2026. இது ஆல்ரெடி சென்னையில் நடந்து நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ கோயம்புத்தூர் நடக்க போகுது. அந்த நிகழ்வு பத்தி கொஞ்சம் டீடைல்ஸ் பார்க்கலாம். ஸோ ஜனவரி 10ஆம் தேதி, அதாவது நாளைக்கு சாட்டர்டே அன்னைக்கு காலை 9 மணி முதல் 6 மணி வரை நடைபெறக்கூடிய அந்த நிகழ்ச்சியில நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குங்க. நிறைய முக்கியமான ஆளுமைகள் உரையாற்ற இருக்காங்க. கோயம்புத்தூர்ல SNR ஆடிட்டோரியம்ல நடக்குது. ஸோ இதான் லொகேஷன். அதுல ஃபர்ஸ்ட் 8:30 மணிக்கு மிருதங்கம் மற்றும் சாக்ஸபோன் இசையோட தொடங்குற இந்த நிகழ்வு அப்படியே பிரியதர்ஷினி ராகுல் அவர்கள், இவங்க பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட். இவங்க youth, women and professionals powering Viksit Bharat from the front lines அப்படிங்கிற டாபிக்ல உரையாற்ற போறாங்க. அங்கிருந்து செஷன் 2 ஃபார்மல் இனாகுரேஷன். இங்க தான் சீஃப் கெஸ்ட் வராங்க. மத்திய அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி அவர்களும் பாஜகனுடைய தேசிய செயல் தலைவர் திரு நிதின் நபின் அவர்களும் இன்னும் நிறைய முக்கியமான ஆளுமைகள். அங்கேயும் தமிழ் தாய் வாழ்த்துல ஆரம்பிச்சு welcome address Jagannath அவர்கள் கொடுக்கவிருக்காரு. திரு ஜெகநாத் அவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா பாஜகனுடைய இந்த ப்ரொஃபஷனல் செல்ஸ்னுடைய மாநில இணை அமைப்பாளர் என்ற பொறுப்புல இருக்காரு. அதுக்கப்புறமா பிரசிடென்ஷியல் அட்ரஸ் வந்து திரு சுந்தரராமன் அவர்கள் நம்மளுடைய சேனல்லே பாத்தீங்கன்னா நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்திருக்காரு. அவர் வந்து பாஜகனுடைய ப்ரொஃபஷனல் செல்ஸ்னுடைய ஸ்டேட் கன்வீனர். அவருடைய உரையோட அடுத்து திரு KT Raghavan அவர்கள் மாநில பிரிவுகளின் அமைப்பாளர், எல்லா பிரிவுகளுடைய அமைப்பாளர் அவர் தான், அவரோட உரை. அதுக்கப்புறமா கீநோட் அட்ரஸ் ஆக ரைசிங் பாரத் அப்படிங்கிற அந்த தலைப்புல மக்களுடைய கேள்விகளுக்கும் ஆன்சர் பண்றாரு மத்திய அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி அவர்கள். அதுக்கப்புறமா இந்த இனாகுரல் செஷனை க்ளோஸ் பண்ணக்கூடியது நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த பாஜகனுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு AP Muruganandam அவர்கள் ஃபர்ஸ்ட் இந்த நிறைவு செய்வாரு. அதுக்கப்புறமா சின்ன டீ பிரேக் அப்புறமா திரு சுந்தர்ராமன் அவர்கள் மீண்டும் இந்த செஷனை ஆரம்பிப்பாரு. அவர் தான் மாடரேட்டர். இரண்டாவது செஷன் என்னன்னா role of professionals in rising Bharat அப்படிங்கிற செஷன்ல யாரெல்லாம் இந்த பேனலிஸ்டா இருக்க போறாங்கன்னா திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் சீனியர் அட்வொகேட், திரு ராமநாதன் அவர்கள் சீனியர் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், திரு புவனேஸ்வரன் அவர்கள் senior medical professional, professor Kanaga Sabapathi அவர்கள் தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர் மற்றும் ஒரு மூத்த எக்கானமிஸ்ட் அவர். நான்காவதாக களம் 2026 ரோல் ஆஃப் ப்ரொஃபஷனல்ஸ் அப்படிங்கிற தலைப்புல திரு ரெங்கராஜ் பாண்டே அவர்கள் உரையாற்ற போறாரு. அதுக்கப்புறமா ஒரு லஞ்ச் பிரேக். அதுக்கப்புறமா ஐந்தாவது பேனல் டிஸ்கஷன்ல தாங்க pillars of society in Tamil Nadu, women safety, finance and law and order இந்த ஒரு டாபிக்கை பத்தி ஒரு பேனல் டிஸ்கஷன். BR Srinivasan அவர்கள் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட், YG Madhuvanti அவர்கள் பாஜகவை சேர்ந்தவங்க பப்ளிக் ஸ்பீக்கர், அப்புறமா நம்மளுடைய பேசு தமிழா பேசனுடைய நிறுவனர் திரு rajavel nagarajan அவர்கள், இதற்கு முன்பே உரையாற்றிய பிரியதர்ஷினி ராகுல் அவர்கள் இந்த செஷன்லயும் அவங்க பேனலிஸ்டா கலந்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஆறாவது செஷன் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர், அவங்க my vision for Coimbatore and role of women rising in Bharat அப்படிங்கிற தலைப்புல பேசவிருக்காங்க. ஏழாவது செஷன் தாங்க பட்டிமன்றம் திரு மணிகண்டன் அவர்கள் படித்தவர்களும் அரசியலும் அப்படிங்கிற தலைப்புல பேசவிருக்காரு. அதுக்கப்புறமா திரு கோலாகலா ஸ்ரீனிவாஸ் அவர்கள் ஜியோ politics, modi க்கான அச்சுறுத்தலும் தேசத்துக்கான சவாலும் அப்படிங்கிற தலைப்புல ஈவினிங் வந்து பேசவிருக்காரு. லாஸ்டா வேலிடக்டரி செஷன், இந்த நிறைவு நிகழ்ச்சியில தான் பாத்தீங்கன்னா மத்திய இணை அமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் உரையாற்ற போறாரு. பாஜகவுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் my vision for Tamil Nadu அப்படிங்கிற டாபிக்ல உரையாற்ற இருக்காரு. பாஜகவுடைய மாநில பிரிவுகளின் அமைப்பாளர் திரு நாச்சியப்பன் அவர்கள் அவர் க்ளோஷர் அட்ரஸ் கொடுக்க போறாரு. நிறைவு உரையாக அவருடைய இது இருக்கும். இதுதான் நாளைக்கு வந்து நிகழ்ச்சி நிரலுங்க. இந்த நிகழ்ச்சியில பங்கு பெறக்கூடிய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ நேரம் இருக்கோ கோயம்புத்தூர்ல போய் கலந்துக்கோங்க. பாஜகவுடைய தேசிய தலைவர் ஆக போறவர் இப்பொழுது தேசிய செயல் தலைவராக இருக்கக்கூடிய நிதின் நபின் அவர்கள் பங்கேற்கிறார் என்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு டைலாக்ஸ் நம்மளுடைய சேனல்ல நிறைய கவர் பண்ணியிருக்கோம். annamalai அவர்கள் மாநில தலைவராக இருந்தபோது சென்னையில நடந்திருக்கு. இப்போது நயினார் நாகேந்திரன் அவர்கள் மாநில தலைவராக இருக்கும்போது கோயம்புத்தூர்ல நடக்கும் போது முக்கியமான நிறைய ஆளுமைகள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு. இதுல நீங்க கலந்துக்கணும்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு உங்களுடைய அனுபவங்களை அப்புறமா ஷேர் பண்ணுங்க. வணக்கம், வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.